ஹாய், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பா நிறைய பேருக்கு ஒரு நல்ல வருஷமா இருந்திருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான வருஷமா இருந்திருக்கும். ஆனா தமிழ் சினிமாவுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஒரு நல்ல வருஷம்னே சொல்லலாம். இந்த வருஷம் நிறைய நல்ல படங்கள்லாம் வந்திருக்கு. அதுல எனக்கு பிடிச்ச ஒரு பத்து படங்கள், இது எனக்கு பிடிச்சது தான். இதுல நீங்க எதிர்பார்க்குற படம் வராமலே இருக்கலாம், இல்ல எதிர்பார்க்குற படமும் வரலாம். கண்டிப்பா இந்த படத்தெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பாருங்க, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்னன்னா ரப்பர் பந்து. இந்த படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்கலாம் கண்டிப்பா பாருங்க. நம்ம அட்டகத்தி தினேஷ், கெத்து தினேஷா வந்து சும்மா கெத்து காட்டியிருப்பாரு. ஹரிஷ் கல்யாண், தமிழரசன் பச்சைமுத்து தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. அவரே நினைச்சாலும் இந்த மாதிரி படத்தை திருப்பி எடுக்க முடியாது. ஏன்னா அது அந்த அளவுக்கு தரமான படம், எல்லாமே அழகா அமைஞ்சிருக்கும் அந்த படத்துல. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா மகாராஜா. நம்ம விஜய் சேதுபதி அவர் வந்து இந்த லட்சுமி லட்சுமி காணோம் காணோம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஹாப்ல நம்மளை டென்ஷனாவே ஆக்கி செகண்ட் ஹாப்ல அதுக்கு ஒரு ஒரு விளக்கமா கொடுத்து நம்மளை ரொம்ப வேக வச்சிருப்பாரு. அது மூணாவதா ரொம்ப பிடிச்ச படம் என்னன்னா வாழை. இந்த படத்துல வந்து ஒரு எளிய மனிதர்கள் பத்தின ஒரு சிம்பிளான கதை தான். அந்த ரெண்டு சின்ன பசங்க வேற லெவலில் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் கலையரசன், அப்புறம் லாஸ்டா அவங்க அம்மா கிளைமேக்ஸ்ல சாப்பாடு தட்டு எடுத்துன்னு தலையில அடிச்சு அழுவாங்க, அதுவா இருக்கட்டும். அப்புறம் கலையரசன் அவங்க அந்த லாரி இது எல்லாம் கீழே விழுந்து சாகிறதா இருக்கட்டும், அதெல்லாம் ஏதோ ஒரு மாதிரி கனெக்ட் ஆச்சு. நான் நேர்ல பாக்குற மாதிரியே இருந்தது அந்த படம். அவ்வளவு தத்ரூபமா இருந்தது. அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாலாவதா எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்னு பாத்தீங்கன்னா அமரன். அமரன் கண்டிப்பா நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஒரு ராணுவ வீரரோட படம். ராஜ்குமார் பெரியசாமி அவரும் கண்டிப்பா அந்த படத்தை சூப்பரா பண்ணியிருப்பாரு. ராணுவ வீரரை பத்தி தான் இந்த படம் இருக்கும். அந்த மிலிட்ரி லைஃபை நமக்கு ரொம்ப நெருக்கமா போயிட்டு கூட்டின்னு போய் காமிச்ச படம் இது. அஞ்சாவதா பாத்தீங்கன்னா திருப்பி நம்ம விஜய் சேதுபதியோட படம் தான் விடுதலை டூ. நம்ம வெற்றிமாறன் சாரோட படம். இந்த படத்துல நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பெருமாள் வாத்தியாவே வாழ்ந்திருப்பாரு. வெற்றிமாறன் வந்து மீண்டும் ஒரு சிறந்த இயக்குனர்னு இந்த படம் மூலியமா நிரூபிச்சிருப்பாரு. பார்ட் டூவை எடுத்து வெற்றி கொடுத்தார் நம்ம வெற்றிமாறன். ஆறாவதா எனக்கு பிடிச்ச படம்னு பாத்தீங்கன்னா கருடன். சூரி சசிகுமார்லாம் நடிச்சிருப்பாங்க. துரை செந்தில்குமார் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இது வரைக்கும் நம்ம சூரிய காமெடியா தான் பார்த்திருப்போம். ஆனா இந்த படத்துல அவரோட கேரக்டர் ஆகட்டும், அவரோட நடிப்பாகட்டும் எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். இந்த படமும் கண்டிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். ஏழாவதா பாத்தீங்கன்னா ஜமான்ற ஒரு படம். பாரி இளவழகன் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. அவரே நடிச்சிருக்காரு. ஒரு டைரக்டரே ஹீரோவா நடிச்சதால தான் இந்த படம் அவ்வளவு தத்ரூபமா வந்திருக்கு. அந்த கதாபாத்திரமாக அவர் வாழ்ந்திருப்பாரு. இந்த படமும் ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, பார்க்காதவங்க கண்டிப்பா இந்த படம் பாருங்க, உண்மையா சூப்பரா இருக்கும். எட்டாவதா எனக்கு பிடிச்ச படம்னு பாத்தீங்கன்னா சட்டம் என் கையில். நம்ம சதீஷ் நடிச்சிருப்பாரு. இந்த படமும் ஒரு சூப்பரான படம். ஒரு த்ரில்லிங், ஒரு த்ரில்லரான படத்தை அவ்வளோ சூப்பராக எடுத்திருப்பாங்க சட்டம் என் கையில். ஒன்பதாவது படம் பார்த்தீங்கன்னா மெய்யழகன். நம்ம நைன்டி சிக்ஸ் பிரேம்குமார் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. கார்த்தி, அரவிந்த் சாமி ரெண்டு பேருமே அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி இந்த படம் ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த உறவுகளை பற்றின ஒரு படம். கண்டிப்பாக இந்த படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இதையும் பாருங்க, நல்ல படம். பத்தாவது எனக்கு பிடிச்ச படம்னு பார்த்தீங்கன்னா அந்தகன். நம்ம பிரசாந்த் அவர்கள் வந்து கண்ணு தெரியாமல் நடிச்சிருப்பாரு. இந்த படமும் ரொம்ப சூப்பரான படம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இந்த படத்தையும் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். இன்னும் நிறைய படங்கள் இருக்கு. சஜஷன் பார்த்தீங்கன்னா தங்கலான், அப்புறம் தெலுங்குல பார்த்தீங்கன்னா அது புஷ்பா டூ, அப்புறம் மலையாளம் பக்கம் போனீங்கன்னா ல- லக்கி பாஸ்கர். நிறைய படங்கள் நான் சொல்லாம விட்டு இருப்பேன். இது எனக்கு பிடிச்ச ஒரு பத்து படம். கண்டிப்பா இந்த படத்தெல்லாம் பாருங்க, நல்ல படமா இருக்கும்.